இன்னைக்கு தந்தை பெரியாரோட நினைவு நாள். அவரோட நினைவு நாள் அதுவுமா அவரோட கோட் ஒன்று உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். அதாவது, யார் சொல்லி இருந்தாலும், எங்கு படித்திருந்தாலும், நானே சொன்னாலும், உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. மற்றவங்க சொல்கிறத கண்மூடித்தனமாக நம்பாத, நீ அனலைஸ் பண்ணி பாருன்றது தான் பெரியார் சொல்ல வராரு. கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் நீ அதை ஏற்றுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இல்லைன்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்காத. உனக்கு என்ன தோணுது அதை தீர ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி பெரியார் சொல்லியிருக்காரு. இது கூடவே அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. சிந்திப்பவன் மனிதன், சிந்திக்க மறுப்பவன் மதவாதி, சிந்திக்காதவன் மிருகம், சிந்திக்க பயப்படுகிறவன் கோழை. இப்படி அவர் ஒவ்வொரு பேச்சுலேயும் ஒவ்வொரு கொள்கையிலையும் சித்தாந்தத்துலேயும் யோசித்து ஒரு விஷயத்த பண்ணு, அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. ஒரு விஷயத்தில் நாமளே யோசிக்காமல் செயல்பட்டால் அதோட விளைவு எப்படி இருக்குன்னு ரீசண்டாக ஒரு சம்பவத்தையே நான் உங்களுக்கு உதாரணமாக கொடுக்குறேன். நார்த் சைடில் ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தையே பிறக்கல. இதுக்காக அவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளானார். ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூசாரி கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் வந்து உயிரோடு இருக்கிற ஒரு கோழி குஞ்சை நீ முழுங்கினா உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடவுள் பேரை சொல்லி இந்த விஷயத்தை நீ பண்ணால் உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரும் என்ன பண்ணியிருக்காரு, உயிரோடு இருக்கிற அந்த கோழி குஞ்சை முழுங்கியிருக்காரு. அது தொண்டையிலேயே சிக்கி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே உயிரிழந்துட்டார். இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளில் நம்ம வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுன்றதை தான் பெரியார் அவர் வாழ்க்கை ஃபுல்லாக எடுத்து சொல்லியிருக்காரு. நம்மள எல்லாருக்குமே பெரியார் மேலே அதிகப்படியான உடன்பாடும் இருக்குது, சில கருத்து வேறுபாடுகளும் இருக்குது. அதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் மூட நம்பிக்கைகள் இருக்கிற வரைக்கும் இந்த தாடிக்காரனுக்கு அழிவே கிடையாது. வாழ்க பெரியார், வாழ்க பெரியார் கொள்கை.